Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான சப்பாத்தியும் அது தொட்டுக்க ஒரு எம்டி சைடிஷும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்க என்னென்ன டிப்ஸ்னு நான் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நைட் டின்னருக்கு இது போல் சப்பாத்தியும் இந்த மாதிரி சால்னாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்துருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா 3.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதாவது வீட் ஃப்ளோர் எடுத்துருக்கிறேன். 3.5 கப் எடுத்துருக்கிறேன். இது கூட 1.5 டீஸ்பூன் உப்பு. 1.5 டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். மாவில் வந்து உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அந்தளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் தான். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் வந்து மாவில் எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
கட்டியெல்லாம்.
ஏன்னா எண்ணெய் வந்து பட்டால் தான் நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 கப் தண்ணி தேவைப்படுது. அதாவது 3.5 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி, அதாவது 1 கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அரை கப் தண்ணி வந்து பிசைஞ்சிடணும். அதுதான் சரியான அளவு. பிகினர்ஸாக இருந்திங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். இப்போ நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது. லைட்டாக வந்து நம்ம ஒன்று சேர்ந்து வர மாதிரி லைட்டாக உருட்டி விட்டு பிசைஞ்சால் போதும். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஆனால் லேசாக இது போல் பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கணும். இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் நீங்கள் நல்லா சாஃப்டாக சப்பாத்தி வேணும் அப்படின்னா நீங்கள் இதை மாவு வந்து பார்த்திங்கன்னா 3.5 கப் அளவுக்கு 2 கப் தண்ணி தான். அதாவது 1 கப் அளவுக்கு அரை கப் தண்ணி தான் தேவைப்படும். ஆனால் அது கூட பார்த்திங்கன்னா 1 கப் கோதுமை மாவுக்கு நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கொண்ட கடலை, நம்ம அதாவது சுண்டல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் கொண்டக்கடலை மாவு, கடலை மாவு கடைகளில் வாங்கக்கூடிய கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு அரை டீஸ்பூன் அல்லது 3/4 டீஸ்பூன் சர்க்கரை தேவைப்படும். அதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி வந்து உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். நான் சொல்கிற மெத்தேடை ஃபாலோ பண்ணி மாவு பிசைஞ்சிங்கனாலும் சப்பாத்தி வந்து கண்டிப்பாக சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இது போல் உருட்டிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடலாம். உங்களுக்கு சப்போஸ் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரல அப்படின்னா நல்லா உள்ளங்கையில் வந்து அழுத்தி அழுத்தி பிசைங்க. பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு பாருங்கள் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இது போல் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம்.
இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சிம்பிளான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு எம்டி சால்னா பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூட பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி 2, அதை வந்து நறுக்கி சேர்த்துருக்குறேன். இப்போ இதைய கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு கிராம்பு கூட சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை குறுக்கு வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்குறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த சால்னா வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி லேசாக ப்ரௌன் கலராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பியூரியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். 1/2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இது வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ கொதி வருது. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, அதாவது பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நம்மளுக்கு சால்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்காக நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்குறோம். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான எம்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துகிட்டு இது போல் மாவு வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். பாருங்கள், இது போல் தேய்ச்சிங்கனாலே அப்படியே அதுவே வந்து சப்பாத்தி நல்லா வரும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறோம். பாருங்கள், தேய்ச்சாச்சு, அவ்வளோதான். எடுத்துகிட்டு இது போல் கையில் போட்டிங்கன்னா அதில் ஒட்டி இருக்கிற மாவெல்லாம் விழுந்துடும். நம்ம தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தியை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு திருப்பி விட்டுருவோம். திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஓரங்களில் இது போல் நம்ம அழுத்தம் கொடுத்துட்டோம்னா சப்பாத்தி வந்து நம்மளுக்கு நல்லா உப்பி வரும். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அங்கங்கே நல்லா உப்பி வருது. ரெண்டு புறமும் திருப்பி போட்டு நல்லா வெந்த பிறகு நம்ம சப்பாத்தியை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி வந்து ரெடி. இது போல் நான் எல்லா சப்பாத்தியுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணி சப்பாத்தி மாவு பிசைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இது கூட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச சால்னாவையும் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு சப்பாத்தியும் சால்னாவும். நீங்கள் நான் சொன்ன மெத்தேடு படி மாவு பிசைங்க, கண்டிப்பாக சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். இது வந்து 4 பேர்த்துக்கான அளவுகள் தான். நான் சப்பாத்தியும் சால்னாவும் வந்து ஒரு வேளை 4 பேர்த்துக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வீடியோவில் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். கையில் எடுத்தீங்கனாலே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான சப்பாத்தியும் எம்டி சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.